என்னப்பா, இன்னைக்கு நிச்சயதார்த்தம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தானே கல்யாணம்னு சொன்னீங்க. இப்போ இங்கே வந்ததும் திடுதிப்புன்னு இன்னைக்கு தான் கல்யாணம்ன்றீங்க.
என்ன பண்றது ராணி, எல்லாத்தையும் அவசரமா நடத்த வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம்.
என்னாச்சுப்பா? அம்மா ஏன் ஒரு மாதிரி இருக்காங்க? என்ன அவசரம்னாலும் நம்ம ராஜாக்கு தானே கல்யாணம் நடக்க போகுது. ஏன் அவங்க எந்த ஒரு சந்தோஷமே இல்லாமல் இருக்காங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, அவ நல்லதா இருக்கா.
சரிப்பா, பொண்ணு வீட்டில் எப்போ வர்றதா சொல்லியிருக்காங்க? சீக்கிரம் இங்கிருந்து கிளம்புனா தானே கோவிலுக்கு போய் சேர முடியும்.
இப்ப வந்துருவாங்கன்னு நினைக்கிறேம்மா.
என்னாச்சு? தாத்தாக்கும் பாட்டிக்கும் கொஞ்சம் கூட முகத்துல சந்தோஷமே இல்லை.
அட, நான் எடுத்து கொடுத்தப்ப வேணாம் வேணான்னுட்டு இப்ப அந்த புடவையே தான் கட்டிட்டு வந்திருக்கியா?
ராஜா, பொண்ணு வீட்டில் வர இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
நான் இப்பதான் கால் பண்ணேன், இன்னொரு 5 நிமிஷத்துல வந்துருவாங்க.
இதுக்கப்புறமாவது நீங்கள் எந்த கஷ்டமும் இல்லாமல் நல்லா இருக்கணும் மாமா.
டேய் குட்டி, என்ன இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குடா. முத முறை தாலி கட்ட போறேன். அதுக்குன்னு முன்னாடியே 2-3 வாட்டி தாலி கட்டி ரிஹர்சலா பார்க்க முடியும்? போடாங். டேய், நான் அதுக்கு சொல்லலடா, எனக்கு இப்பவே பயத்துல கையெல்லாம் நடுங்குது. டேய் பாத்துரா மதனு, பயத்துல தாலியை எங்கேயாவது உன் கழுத்திலே கட்டிக்காத. டேய் டேய், நீ பயத்துல எங்கேயாவது உன் கழுத்திலே கட்டிக்கிட்டா கூட பரவாயில்ல, எங்கேயாவது பக்கத்துல நிக்கிற என் கழுத்துலயோ இல்ல ராஜா கழுத்துலயோ கட்டி தொலைச்சிடாத. இப்ப வேற எதேதோ சொல்லிட்டு இருக்கானுங்க, அப்புறம் உன்னை வச்செல்லாம் காலம் தள்ள முடியாது பாத்துக்க. டேய் பைத்தியக்காரா, தாலி கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சு நான் பயந்துட்டு இருக்கேன், நீ என்னன்னா? எது, நான் பைத்தியக்காரனா? சரிதான்டா, நைட்டு முழுக்க தூங்காம நீ ஏதாவது பண்ணிப்பியோன்னு உனக்கு காவலா இருந்த பாத்தியா, நான் பைத்தியக்காரன் தான். விடிய காத்தால 4 மணிக்கு எழுந்ததா என் சரித்திரத்திலே இல்லடா. 4 மணிக்கு எழுந்து குளிச்சு இப்படி இங்க வந்து குளிர்காத்துல நிக்கிறேன் பாத்தியா, நீ ஏன் பேச மாட்ட? டேய், என் கஷ்டம் புரியாம பேசிட்டு இருக்க நீ. டேய் பயந்து தொலையாதடா, நீ இப்ப மாப்பிள, மாப்பிளன்னா சும்மா கெத்தா இருக்கணும். போடாங், நானே இங்க கைய காலெல்லாம் நடுங்கிட்டு இருக்கேன், இதுல எங்க இருந்துடா போய் கெத்தா இருக்கிறது? அதுவும் இல்லாம கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் மலரம்மா எங்களை ஏத்துப்பாங்களா என்னன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது என்னவோ கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்களானே டவுட்டு தான். ஐயோ என்னடா சொல்ற? என்ன இருந்தாலும் என்னோட மாமியாரு, அவங்க கிட்ட எப்படின்னா நான் ஆசீர்வாதம் வாங்காம இருக்கிறது? ஒரு பிரச்சனையும் இல்ல. கல்யாணம் முடிஞ்சுதான் ஆசீர்வாதம் வாங்கணுமா என்ன? நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே வாங்கிடு. எப்படிடா? இதோ வந்துட்டாங்க பாரு. பொத்துன்னு அவங்க காலில் விழுந்துடு. எதுனாலும் அப்புறம் பேசி சமாளிச்சுக்கலாம்.
தம்பி, எல்லாம் உள்ளதானே இருக்காங்க?
ஆமாங்க, உள்ளதான் இருக்காங்க.
கலை, எல்லாம் உள்ளதான் இருக்காங்க போல. நேரம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட போய் விஷயத்த சொல்லுவோம் வா. ஆ சரிக்கா.
ஏய் மதனு, அவங்க போறாங்க பாரு, டக்குன்னு காலில் விழு.
என்னாச்சு?
அட கடவுளே, அவங்க அம்மா காலில் விழுடானா இந்த பொண்ணு காலில் விழுந்து கிடக்கான்.
மதன்,
அப்படியே ஓங்கி நாலு மிதி மிதிமா அவனை.
என்னாச்சு? ஏன் காலில் விழுந்த?
அது வந்து காலையில எக்ஸசைஸ் பண்ண மறந்துட்டேன், அதான். நீ உள்ள போ மலர்.
மதன், எந்த பிரச்சனையும் வந்துடாதுல்ல?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, நீ உள்ள போ, நான் வரேன்.
ம் சரி.
சாரி மச்சான், அதுக்குள்ள அவங்க போயிட்டாங்க. அதான் பார்த்த நீ விழுந்து வாரினத. போ உள்ள. சரி கிளம்புவோமா? அதான் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுல்ல, ஏற்கனவே நேரம் ஆயிருச்சு.
சம்மந்தி ஒரு நிமிஷம்.
என்னம்மா?
இல்லை சம்மந்தி, ஏற்கனவே நேரம் ஆயிருச்சு. கோவிலில் இருக்கிறதும் சாமி தான், இங்கே இருக்கிறதும் சாமி தான். நம்ம ஏன் இங்கேயே தாலியை கட்டிடக்கூடாது?
அட கடவுளே, இவங்க இந்த அளவுக்கு பயப்படுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்ன மதனு, எங்கேயாவது கோவில் போற வழியில நீ வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவியோன்னு பயந்துட்டு இங்கே தாலி கட்டலான்றாங்க. அதானே எனக்கும் ஒன்றும் புரியல. அதெல்லாம் ஒன்றும் நேரம் ஆகாதுமா, எதுக்கு இப்படி எல்லாத்தையும் அவசர அவசரமா முடிச்சுக்கிட்டு?
இல்லை அவசரம்லாம் இல்லை, இனி அவ்வளோ தூரம் போகணும், அதான் இங்கேயே பண்ணிடலாமேன்னு. எதுக்காக இவங்க எல்லாத்துக்குமே இவ்வளோ அவசரப்படுறாங்க?
இல்லம்மா. அப்பா விடுங்க, அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல, இங்கே கல்யாணத்தை முடிச்சுக்கலாம். சரிங்க, அதான் ராஜாவே சொல்லிட்டானே, இதுக்கு மேல நான் இருந்து என்ன சொல்ல? நல்ல நேரம் போகுது.
ஆ ஆமாம் சம்மந்தி, நல்ல நேரம் போகிறதுக்குள்ள தாலியும் நீங்களே உங்கள் கையில எடுத்து கொடுத்துருங்க.
காதல் நெஞ்சை நான் பெறலாமா? உன் கணவனாக நான் வரலாமா?
கடவுளே, நீ தான் எப்படியாவது காப்பாற்றணும். மதன் தான் என் கழுத்துல தாலி கட்டணும்.
மதன் புடிடா, தாலியை கட்டு.
ஐயோ, என்ன நடக்குதுங்க? மாப்பிள, என்ன இதெல்லாம்?
பார்த்தா எப்படி தெரியுது? உங்க பொண்ணுக்கும் அவ ஆசைப்பட்ட பையனுக்கும் கல்யாணம் நடந்திருக்கு.
ராஜா, என்ன ராஜா இதெல்லாம்?
இருக்கா, இங்க கல்யாணம்ன்ற பேர்ல இவ்ளோ அவசரமா மறைச்சு மறைச்சு பண்ண விஷயம் எவ்வளவு இருக்கு தெரியுமா? கொஞ்சம் இரு, எல்லாத்தையும் இப்போ ஒருத்தவங்க அவங்க வாயாலே சொல்லுவாங்க.
இங்க பாருங்க, உங்களை நம்பி தானே வந்தோம். என்ன நடக்குது? நாங்க கல்யாணம் பேசி முடிச்சது ஒரு பையனுக்கு, நீங்க என்னன்னா இப்ப யாரையும் இருந்துகிட்டு தாலி கட்ட சொல்றீங்க?
ஒரு நிமிஷங்க, அது யாரோ கிடையாது, உங்க பொண்ணு ஒரு பையனை விரும்பிட்டு இருந்தால அது வேற யாரும் கிடையாது, மதன் தான்.
அப்போ இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் மாமாக்கு கிடையாதா?
எப்படிங்க உங்க பொண்ணு தான் ஒரு பையனை விரும்புறான்னு தெரியுது, அவ்வளோ திரத்தையும் மறைச்சு சாதாரணமா ஒரு கல்யாணத்தை பண்ண பாத்திருக்கீங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும், எதுக்காக நீங்க இந்த கல்யாணத்தை இவ்வளோ அவசரமா பண்ண பாத்தீங்க? அது மட்டும் இல்லாம உங்க பொண்ணு லவ் பண்றான்னு தெரிஞ்சும் அந்த பையனை பத்தி ஒரு வார்த்தை கூட விசாரிக்காம யார் தலையிலயும் உங்க பொண்ணை கட்டுனா போதும்னு ஏன் யோசிச்சீங்க? இது எல்லாத்துக்குமே பதில் எனக்கு தெரியும். அது எப்படி நீங்க சொல்றீங்களா இல்ல நானே சொல்லவா?
என்னதான் நடக்குதுங்க?
எப்படி நான் சொல்லவா இல்ல நீங்களே சொல்றீங்களா?
நானே சொல்றேன். இதுல நீங்க சொல்ற மாதிரி என் பொண்ணை மறைச்சு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்லாம் நாங்க நினைக்கல. என் பொண்ணு சின்ன வயசுல இருந்து வளர்த்தெடுக்க நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தனியாலாம் இருந்து. என் பொண்ணு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும், என்னையும் என் தங்கச்சி வாழ்க்கை மாதிரி அவ வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ திருத்தியும் பண்ணேன். ஏன்னா நானா இருந்தாலும் சரி, என் தங்கச்சியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே நாங்க விரும்பினவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். என்ன போறத காலமோ தெரியல, நான் கல்யாணம் பண்ணவனும் சரி, என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணவனும் சரி, ரெண்டு பேருமே சரியான ஏமாத்துக்காரனுங்க. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே நானும் என் தங்கச்சியும் வாழாமையே வீட்டுக்கு வந்தாச்சு. இதை பார்த்து பார்த்து எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் நொந்து ஒரு காலகட்டத்துல செத்தே போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பொண்ணுக்குமே இந்த மாதிரி நிலைமைன்னு அவங்களால கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. அதனால அவங்க அடிக்கடி சொல்ற ஒரே வார்த்தை, பெத்தவங்க பேச்சை மீறி கல்யாணம் பண்ணா அந்த வாழ்க்கை நிலைக்கவே நிலைக்காதுன்னு கடைசி வரைக்குமே அதையே சொல்லிட்டு போயிட்டாங்க. காதலிச்சு ஒருத்தவனை நம்பி வாழ்க்கை இழந்தது மட்டும் இல்லாம சொந்த பந்தம் அப்பா அம்மான்னு எல்லாத்தையும் இழந்துட்டு நிர்கதியா நின்னோம். அன்னைக்கு உண்டான வெறுப்பு தான் இந்த காதல் மேலையும் காதலிக்கிறவங்க மேலையும். அதனாலவே என் பொண்ணு ஒருத்தரை விரும்புறான்னு எங்களுக்கு தெரிஞ்சப்பவே எங்களுக்கு இருந்த பயம் என்னன்னா, எங்க ரெண்டு பேர் வாழ்க்கைய மாதிரி அவ வாழ்க்கையும் ஆகிடுமோன்னு தான். அதனாலதான் அவளுக்கு நாங்களே பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு அவசர அவசரமா வரன் பார்த்துட்டு இருந்தோம். எவ்வளவோ வரன் பார்த்தோம். ஆனா அவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு யார் மேலேயும் அவ்வளோவா நம்பிக்கை வரல. அதுக்கப்புறம் தான் தரகர் ஒரு வரன் இருக்குன்னு சொல்ல விசாரிச்சு பார்க்கும்போது அது நீங்க. தரகர் உங்களை பத்தி சொல்லும் போதே உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடக்க இருந்து அது நின்றுட்டதா சொன்னாரு. விசாரிச்சு பார்த்தப்பதான் தெரிஞ்சது அதுல உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு. அப்புறம் தோணுச்சு, இந்த பையனும் நம்ம வாழ்க்கையில ஏமாந்த மாதிரி தான் ஏமாந்து போயிருக்கான், ஒருவேளை நம்ம பொண்ணை இவனுக்கு கொடுத்தா நல்லா பார்த்து பண்ணணும்னு தோணுச்சு. அதனால மட்டும்தான் எங்க பொண்ணை உங்களுக்கு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி தர பார்த்தோம். மற்றபடி எங்களுக்கு வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது. ஆனா இந்த கல்யாணத்துல ஏதோ ஒரு மாற்றம் நடக்கும்னு நேத்தி சாமி மேல இருந்த பூ என் பொண்ணு மேல விழறப்பவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அம்மா, தப்பு தான் நாங்க பண்ணது. நாங்க பண்ணதை நியாயப்படுத்த விரும்பல.
சரிதான், இது வரைக்கும் நடந்தது எல்லாத்தையும் நீங்க சொல்லிட்டீங்க. இனிமே நடக்க இருக்கிறத நான் சொல்றேன். உங்க கல்யாண வாழ்க்கை வேணா கசப்பானதா இருந்திருக்கலாம். எங்களுக்கு புரியுது உங்களோட மனநிலைமை. உங்க நிலைமை மாதிரி உங்க பொண்ணுக்கும் வரக்கூடாதுன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்க. அப்புறம் இங்க இருக்க எங்க அக்கா குடும்பத்தை தவிர மத்த எல்லாருக்குமே தெரியும் மதனுக்கும் மலருக்கும் தான் இங்க கல்யாணம் நடக்க போகுதுன்னு. எங்க அப்பா அம்மாக்கே இந்த விஷயத்த நான் நைட்டு தான் சொன்னேன். அவங்களால தாங்கிக்க முடியலதான், ஆனா வேற வழி இல்லல்ல.
ஆனாலும் மதன் மலர் காதலிக்கலைனாலும் கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் பண்ணியிருந்திருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கல்யாணம் பண்றதுல சுத்தமா விருப்பம் இல்லை. என்னோட அம்மாக்காக மட்டும்தான் நான் இவ்வளவு நாள் அமைதியா இருந்ததே. ஆனா மதன் நீங்க நினைக்கிற மாதிரி பையன்லாம் கிடையாது. உங்க வாழ்க்கை மாதிரியோ இல்ல உங்க தங்கச்சி வாழ்க்கை மாதிரியோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு நீங்க அதை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு நான் கேரண்டி. இந்த கல்யாணம் நான் பண்ணி வச்ச கல்யாணம். கண்டிப்பா உங்க பொண்ணோட வாழ்க்கையில என்னைக்குமே எந்த பிரச்சனையும் வந்துடாது. நீங்க என்ன நம்பலாம். கண்டிப்பா நீங்களா பாத்திருந்தா கூட இப்படி ஒரு பையன் கிடைச்சிருப்பானான்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்க பொண்ணு மேல அவன் அவ்வளவு பாசம் வச்சிருக்கான். டேய் என்னடா பாத்துட்டு இருக்க, சொல்லு ப்ளீஸ். தயவு செய்து எங்களை ஏத்துக்கோங்க. நான் நீங்க நினைக்கிற மாதிரி பையன் கிடையாது. கண்டிப்பா நான் மலரை நல்லா பாத்துப்பேன்.
மா பேசுமா.
நான் மலரை பாத்துக்கிறத வச்சு கொஞ்ச நாள்ல உங்களுக்கே புரியும் நான் எப்படிப்பட்டவன்னு. சரி சரி, பேசினதெல்லாம் போதும். ரெண்டு பேரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மா ரெண்டு பேரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. நல்லா இருக்கணும் என் பொண்ணு, எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். ரெண்டு பேரும் நல்லா இருங்க, அது போதும் எனக்கு. ஆமா, எங்க பொண்ணை நல்லபடியா பாத்துக்கணும். ரெண்டு பேரும் நல்லா இருந்த போதும் எங்களுக்கு. இதுக்கு முன்னாடி வேணா நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனா இன்னைக்கு நீ தப்பிக்கவே முடியாது வசந்த். இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் உயிர் போக போறது தெரியாம உட்காந்து மொபைலை பார்த்துட்டு இருக்க. இருக்குடா உனக்கு. வசந்த்.
என்ன?
ஒன்றும் இல்லை வசந்த், உனக்கு பால் கொண்டு வந்தேன், டேப்லெட் போடணும்ல அதான்.
அட என்ன உங்களுக்கு இப்பெல்லாம் திடீர் திடீர்னு என் மேல அக்கறை வருது?
நான் தானே வசந்த் உன்னை பார்த்துக்கணும். உனக்கு வேற ஏற்கனவே உடம்பு சரியில்லை, நான் தானே கூடவே இருந்து கவனிச்சுக்கணும். அதான் பால் கொண்டு வந்தேன் டேப்லெட் போட. இதுக்கப்புறம் பாரேன் உனக்கு கூடவே இருந்து எப்படி பார்த்துக்கிறேன்னு.
ஃப்ராடு, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. அன்னைக்கு பால்ல எதையோ கலந்த மாதிரி இன்னைக்கும் எதையோ கலந்து கொண்டு வந்திருக்க. இந்த பாலை வாங்கி குடிச்சு நான் மேல போயிடணும். அப்புறம் நீ இந்த சொத்தையெல்லாம் சுருட்டி எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆகிடணும். அதானே உன் பிளானு?
வசந்த்.
நேத்ரா, நான் ஏற்கனவே டேப்லெட் எல்லாம் போட்டாச்சு.
என்னது டேப்லெட் போட்டாச்சா? எல்லாம் அந்த கிழவியோட வேலையாக தான் இருக்கும். என்னம்மா பார்த்து பார்த்து அவ பையனை கவனிக்கிறா. இப்போ இந்த பாலை இவனை எப்படி குடிக்க வைக்கிறது?
என்ன நேத்ரா, ஏதோ ஆழ்ந்த யோசனையில இருக்க மாதிரி இருக்கு.
இல்ல அது ஒன்றும் இல்லை, உனக்காக தான் போட்டு கொண்டு வந்தேன். இப்போ இதை என்ன பண்றது?
அப்படியா? ஆமா, நீ சொல்றதும் சரிதானே. எனக்காக போட்டு கொண்டு வந்திருக்க, வேஸ்டா போகிட கூடாதுல்ல. அதனால இப்ப இத நீயே குடிக்கிற.
இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம்.
ஏன் அதுல அப்ப எதையோ கலந்து கொண்டு வந்திருக்க, அப்படிதானே?
ஏய் என்ன வசந்த் நீ இப்படியெல்லாம் பேசுற? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல தானே? உன்னை நான் நம்பணும்னா அது இங்கே நின்னு என் கண்ணு முன்னாடி குடிக்கிற. இல்ல மவளே, இங்க என்ன நடக்கும் தெரியாது.
ஐயோ என்ன நேத்ரா இது? நீ விரிச்ச வலையில அவன் சிக்குவான்னு பார்த்தா இப்ப இதுல நீயே சிக்கிக்கிட்ட.
உன்கிட்ட தான் நேத்ரா சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல வசந்த்.
அப்ப அதுல என்னத்தையோ கலந்துருக்க, அப்படிதானே?
இல்ல வசந்த், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல.
அப்போ ஒழுங்கா இதை இங்க இருந்து குடிக்கிற. இல்ல மவளே, இங்க என்ன நடக்கும்னே தெரியாது.
ஐயோ இவன் விட மாட்டான் போல இருக்கே. ச்சே.
குடிடி.
இதோ குடிக்கிறேன். போதுமா வசந்த் உனக்கு? குடிச்சிட்டேன். இப்பயாவது நம்புவியா எப்படி?
ஒரு அரை மணி நேரம் பொறு, உனக்கு எதுவும் ஆகலன்னா அப்ப நம்புறேன்.
அட பாவி, சரியான கல் நெஞ்சு கரணா இருப்பான் போல இருக்கு. நேத்ரா உடனே போய் வாமிட் பண்ணிரு, இல்லைன்னா நீ காலி.
அதான் நீ ஓடுறதுல தெரியுது அந்த பால்ல என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு. சி, இருக்கட்டும்டி, நீங்க ஆடுற ஆட்டத்துக்கு உங்க காலை உடைக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் இல்ல.
மாமா மாமா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
இல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
மாமா ப்ளீஸ் நில்லுங்க. நீங்க என்கிட்ட பேசுறத அவாய்ட் பண்றனால ஒன்றும் ஆகிராது. கொஞ்சம் நான் சொல்றதையாவது கேளுங்க.
சரி சொல்லு.
இந்த பக்கம் திரும்பினா தானே நான் சொல்றதை கேட்க முடியும்.
திரும்பலாம் மாட்டேன், எனக்கு காது நல்லாவே கேட்கும், நீ சொல்லு.
மாமா ப்ளீஸ் மாமா திரும்புங்க. சின்ன குழந்தை மாதிரி இருக்கு நீங்க பண்றது.
சரி சொல்லு.
மாமா அது வந்து இன்னைக்கு நடக்க போற கல்யாணம் நான் உங்களுக்கு தான் நினைச்சேன். நான் கூட என்னால நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமேலாவது நீங்க நிம்மதியா இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா கடைசியில இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எப்படி நடந்துருச்சு? எல்லாம் நல்ல விஷயமா தானே முடிஞ்சிருக்கு. அவன் விரும்பின பொண்ணையே அவன் கல்யாணம் பண்ணிட்டான்.
இல்ல நான் அதுக்காக சொல்லல.
வேற?
மாமா நான் ஸ்ட்ரைட்டாவே உங்ககிட்ட கேட்குறேன், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் மாமா இப்படி கல்யாணம் வேணாம் வேணான்னு தள்ளி போட்டுட்டு இருக்க போறீங்க?
இதை தான் நீ பேசணும்னு சொன்னதா?
ஆமா மாமா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் கூட எப்படியோ போகட்டும். ஆனா இதுக்கப்புறமாச்சும் ஒரு பொண்ணை பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் மாமா. தாத்தாவும் பாட்டியும் பாவம் ரொம்ப வருத்தப்படுறாங்க. தயவு செய்து உங்களுக்காக இல்லைனாலும் அவங்களுக்காகவாச்சும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமா.
சொல்ல வந்தது சொல்லியாச்சுல்ல, நான் கிளம்புறேன்.
மாமா இருங்க.
இன்னும் என்ன சொல்லணும்?
ஏன் மாமா இப்படி பிடி கொடுக்காமே பேசுறீங்க? நான் கேட்டதுக்கு எதுக்குமே பதில் சொல்லல.
நீ கேட்டதுக்கு என்னால பதில் சொல்ல முடியாமலாம் இல்ல, நான் பதில் சொல்லிடுவேன். ஆனா நீ இப்ப இருக்க நிலைமையில நான் சொல்ற பதில உன்னால கண்டிப்பா தாங்கிக்க முடியாது.
என்ன மாமா சொல்றீங்க? பரவாயில்ல மாமா, நீங்க எதுனாலும் சொல்லுங்க. எதுக்காக இப்ப நீங்க கல்யாணம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
வேணாம் வெண்பா, இதை இதோட விட்டுரு. இதுக்கான பதில் உனக்கே நல்லா தெரியும். தெரிஞ்சும் நீ திரும்ப திரும்ப இப்படி கேட்டுட்டு இருக்க எனக்கு வேணாம், விட்டுரு.
இல்ல மாமா, எனக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்க சொல்லுங்க. எதுக்காக இப்படி கல்யாணம் வேணாம் வேணாம் தள்ளி போட்டு வீட்டுல இருக்க அவ்வளவு பெரிய கஷ்டப்படுத்துறீங்க? எனக்கு இப்ப இதுக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். இல்ல நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன்.
நான் தான் இந்த பேச்சை இதோட விடுன்னு சொல்றேன்ல வெண்பா, என்னால வேற கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அதுதான் மாமா நானும் ஏன் கேக்குறேன்.
ஏன்னா இப்ப வரைக்குமே என் மனசுல நீ தாண்டி இருக்க, வேற எவனையும் நினைச்சு பார்க்க முடியல. போதுமா
மாமா?
நீ ஒருத்தி தான் எனக்குன்னு என்னைக்கு முடிவு எடுத்தனோ அது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் அழிச்சிட்டு அவ்வளவு ஈஸியா இன்னொருத்தி தூக்கி உள்ள உட்கார வைக்க முடியாது. என்ன மன்னிச்சிரு வெண்பா, இதுக்குதான் நீ தாங்க மாட்டேன், நான் எதையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். பாத்தி இப்ப நான் சொன்ன மாதிரியே நீ அழற.
மாமா ஏன் மாமா இப்படி?
பிளீஸ்மா, என்ன மன்னிச்சிரு. நான் அவசரப்பட்டு உன்கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டேன். ஆனா தயவு செய்து திரும்ப திரும்ப எப்ப கல்யாணம், யார கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு கேட்டு என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. என்னால அப்படியெல்லாம் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாது வெண்பா. நான் உன்ன ஏதாவது தொந்தரவு பண்றேன்னா சொல்லு. நான் பாட்டுக்கு என் போக்குல எதையோ நினைச்சிட்டு எப்படியோ வாழ்ந்துட்டு போறேன். அதுவும் நீயே வந்து யார கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார பிடிச்சிருக்குன்னு கேட்கும்போது சொல்ல முடியல, அவ்வளவு வலிக்குது எனக்கு. சரி அழாத பிளீஸ் வெண்பா, இங்க நடந்ததெல்லாம் கூட அப்படியே விட்டுரு, மறந்துட்டு நீ போயிட்டு உன் வேலையை பாரு போ.
மாமா
போமா சொல்றேன்ல.
உனக்கென மட்டும் வாழும் இதயமடி, உயிருள்ள வரை நானும் அடிமையடி.
என் தங்க பொண்ணு எப்படி இருக்கீங்க? கீர்த்தி குட்டி, நான் யாரு? தங்கத்துக்கு அடையாளம் தெரியுதா? அட என்னம்மா நீங்க இப்படி கேட்டுட்டீங்க? அவ இருந்து வளர்ந்ததே உங்ககிட்ட தானே, அது எப்படி அவளுக்கு அடையாளம் தெரியாம இருக்கும்? எப்படி சிரிக்கிறா பாருங்க. ஐயோ என் தங்க பொண்ணு என் கையிலே இருந்தா ஒரு வாரம் இவ இல்லாம நாளே ஓடல எங்க ரெண்டு பேருக்கும். கீர்த்தி குட்டி, இப்பெல்லாம் சமத்து பொண்ணு அம்மா கிட்ட இருக்கீங்களா இல்ல முன்னாடி மாதிரி அழுதுட்டு இருக்கீங்களா? என்னன்னு தெரியலம்மா. இந்த புள்ளைய எங்க தூக்கிட்டு வந்ததுல இருந்து எங்களுக்கு அங்க பொழுதே போல. அவராச்சும் கடைக்கு போயிருவாரு, கடையை பார்த்துட்டு அப்படியே இருந்துருவாரு. நான் வீட்டுல இருப்பேனா, எனக்கு எந்த நேரமும் இந்த புள்ள ஞாபகம் தான்.
மா, நான் உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன். நடந்தது எல்லாத்தையும் எங்க வீட்டுக்காரம்மா சொன்னாங்க. என் பொண்ணுக்கு நாங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்து என் பொண்ணை இவ்வளவு நாளா நீங்க பாத்துட்டு இருந்திருக்கீங்க. எனக்கு உண்மையாவே என்ன சொல்றதுன்னு தெரியலம்மா. யாரா இருந்தாலும் அடுத்தவங்க வீட்டு பிள்ளைய இவ்வளவு அக்கறை எடுத்து பாத்துப்பாங்களான்னு உங்களை மாதிரி ஆட்களை பார்க்கும்போதுதான் தெரியுது.
இதுல என்னங்க இருக்கு? இல்லம்மா, உங்களுக்கு வேணா இது பெரிய விஷயமா இல்லாம இருக்கலாம். ஆனா எங்களுக்கு எங்க பொண்ணு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் எங்ககிட்டயே திரும்ப பாதுகாப்பா கிடைச்சிருக்கானா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான்.
சரி ராணி, நீ இருந்து அவங்கள கவனி, நான் இது வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
என்னடா பாட்டிய காணும்னு தங்க பொண்ணை தேடினீங்களா?
ஃபாத்திமாமா.
வா வெண்பா, எப்படிடா இருக்க?
அம்மா நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? எப்படி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
அது நாங்க பாட்டுக்கு உங்க அம்மா வர சொல்லி உங்க ரெண்டு பேரையும் இங்க கூட்டிட்டு வர சொல்லிட்டோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு அங்க பொழுதே போகல.
சாரிம்மா, இங்கே வந்த ஒரு 2-3 நாள் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கால் ட்ரை பண்ணேன், உங்களுக்கு லைனே கிடைக்கல.
பரவாயில்லடா, இருக்கட்டும். அதான் கீர்த்தி என் கையில இருந்தாலா எனக்கு அவளை பார்க்கணும் போலவே இருந்தது. அதான் கிளம்பி வந்துட்டேன்.
அப்பா வரலையாம்மா?
இல்லடா, அவரும் வந்துட்டாருன்னா அங்க கடையை பார்த்துக்க ஆள் வேணும்ல, அதான் நான் மட்டும் வந்தேன்.
அப்பா எப்படிம்மா இருக்காரு?
ம், நல்லா இருக்காருடா.
சரிம்மா, நீங்கள் இருங்க, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் லஞ்சுக்கு ரெடி பண்ணிடுறேன். நீங்கள் இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
ஐயோ வெண்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ இரு. நான் உன்னையும் குழந்தையும் பார்க்கறதுக்காக தான் வந்தேன்.
ஆ அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் இருங்க.
வெண்பா
இருங்கம்மா, நாங்கள் சொன்னதுக்கு தான் நீங்கள் கேட்கல. இப்போதான் உங்கள் பொண்ணு சொல்லிட்டால.
சொன்னா கேட்க மாட்டா, இனி அதையும் இதையும் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருப்பா.
அட இதில் என்னம்மா இருக்கு?
ஆமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு வந்திருந்தப்ப வெண்பா கூடவே இருந்தனால என்னால எதுவும் பேச முடியல.
சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லைம்மா, வெண்பா நல்ல புத்திசாலியான பொண்ணு, கெட்டிக்காரி தான். என்னதான் நாங்க கூட இருந்து பார்த்துக்கிட்டாலும் இவ்வளோ நாள் வேலைக்கும் போய்கிட்டு குழந்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சாமர்த்தியமான விஷயம் தானே. சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. வெண்பா அங்க தனியா இருந்தனால தான் கண்ட கண்ட பொறுக்கி பசங்கெல்லாம் வந்து அவளுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா வெண்பா இப்ப உங்க கூட வந்து சேர்ந்துட்டாதான் இனி அவளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தெரியும். ஆனா அவ இப்படியே இன்னும் எத்தனை காலத்துக்கு இருப்பா? நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
எங்கம்மா அவ அதுக்கெல்லாம் ஒத்து வர மாதிரி எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஏற்கனவே இவ கல்யாண விஷயத்தில் நடந்த பிரச்சனைக்கே இன்னும் முடிவு தெரியாமல் இருக்கு. உங்ககிட்ட சொல்கிறதுல என்னம்மா இருக்கு? என் தம்பிக்கு பொண்ணு பார்த்து இன்னைக்கு தான் அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதா இருந்தது. கடைசியில் இன்னைக்கு அந்த கல்யாணமும் நின்று போச்சு. வெண்பாக்கு ஒரு குற்ற உணர்ச்சி என்னன்னா, அவளால தான் ராஜா வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சுன்னு அவ நினச்சி புலம்பிட்டு இருக்கா. தம்பிக்கே கல்யாணம் இப்படி தட்டி தட்டி போகுது, இதில் வெண்பா கல்யாணத்தை பற்றி எப்படிம்மா யோசிக்கிறது?
எதனாலம்மா இப்படியெல்லாம்?
தெரியலம்மா என்னன்னு. வெண்பாக்கும் அவனுக்கும் நடக்க இருந்த கல்யாணம் நின்னதுக்கப்புறம் எந்த பொண்ணை காமிச்சாலும் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் மனசுல அப்படி என்னதான் இருக்குன்னு யாராலையுமே புரிஞ்சுக்க முடியல.
கவலைப்படாதீங்கம்மா, எனக்கு தெரிஞ்சு எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்கம்மா, எல்லாம் நல்லதாவே நடக்கும். இப்படிதான் நடக்க போகுதுன்னா எதுக்காக அந்த இறைவன் இருந்துக்கிட்டு நடுவில் இப்படி ஒரு விளையாட்டு காமிக்கணும்? அல்லா, எல்லாம் நல்லதாவே நடக்கணும்.
ஏன் மீனாட்சி இப்படி இருந்து அழுதுட்டு இருக்க? எல்லாம் நமக்கு தெரிஞ்சுதானே நடந்தது.
அதுக்குன்னு ஏங்க என் பிள்ளைக்கு மட்டும் இப்படியே நடக்குது? நேர்லயும் சரி, இல்ல மனசளவுலயுமே சரி, யாருக்குமே எந்த கெட்டதும் நடந்துடக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் அவன். எல்லாருக்கும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு எப்பவுமே இவன் மட்டும் ஏங்க இப்படி தனி மரமா நிக்கிறான்?
மீனாட்சி,
என்னால பொறுக்க முடியலங்க. நல்லவனா இருந்தா அந்த கடவுளுக்கு கூட பொறுக்காது போல. அவனையே போட்டு சோதிக்கிறதும் அவனையே கஷ்டப்படுத்துறதும் என்னங்க நியாயம் இதெல்லாம்? அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு நம்மளாம் எவ்வளோ நாளங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். எல்லாமே கை கூடி வந்தும் கடைசியில அது நமக்கு இல்லைன்னும் போது எவ்வளோ வலிக்குது தெரியுமா?
எனக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல மீனாட்சி. அதான் ராஜா நேத்தே சொன்னான்ல, அந்த பொண்ணும் மதனும் விரும்பியிருக்காங்கன்னு. விரும்புறவங்கள பிரிச்சு எப்படி மீனாட்சி நம்ம ராஜாக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்க. எனக்கு என் புள்ள இப்படியே தான் இருந்துருவானோன்னு பயமா இருக்கு.
கவலைப்படாத மீனாட்சி, எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
எப்போங்க நடக்கும்? அவனுக்கு தான் எந்த மாதிரி பொண்ணை காட்டினாலுமே பிடிக்கல, எனக்கு வேண்டான்னு தானே சொல்றான்.
சரி, நீ இப்படி சொல்றனால உன்கிட்ட கேக்குற மீனாட்சி, ஒருவேளை நம்ம ராஜாக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு இருந்து அவன் அவளை கல்யாணம் பண்ணணும்னு உன்கிட்ட கேட்டா நீ என்ன சொல்லுவ?
என்னங்க பேசுறீங்க நீங்க? அப்படி மட்டும் அவன் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரட்டுமே, அந்த பொண்ணு எந்த சீமையில இருந்தாலும் பரவாயில்ல, அவளை கூட்டிட்டு வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமையா விடுவேன் நானு?
அதுக்கு நீ அவ்வளவு தூரம்லாம் அலைய வேண்டாம் மீனாட்சி. நம்ம ராஜாக்கு பிடிச்ச பொண்ணு அவன் பக்கத்திலேயே தான் இருக்கா. சீக்கிரமா நம்ம ராஜா வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கதான் போகுது. நீ வேணும்னா பாரேன்.